ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 2026 தேர்தலில் நகை கடன் தள்ளுபடி அறிவிப்பு, கூட்டுறவு வங்கிக்கு படையெடுக்கும் மக்கள் அப்படின்ற மாதிரி டாபிக் கொடுத்துருக்காங்க. இந்த டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, கூட்டுறவு வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தங்க நகை கடனுக்கு தள்ளுபடி பண்ணுவாங்களா என்று எதிர்பார்ப்பு நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஆனால் அடுத்த ஆண்டு எலெக்ஷன் வரப்போகுது, சட்டசபை எலெக்ஷன் வரப்போகுது, சட்டமன்ற எலெக்ஷனு. இதில் திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும் ரெண்டு கட்சியுமே பார்த்தீங்கன்னாக்கா தேர்தல் வாக்குறுதியில் கண்டிப்பாக தங்க நகை கடன் தள்ளுபடி அறிவிப்பு வெளியாகும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் நீங்கள் நகை கடன் வைக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு சின்ன அமௌண்ட், அதாவது சிறிய, இப்போ நகை வந்து ஒரு 10 சவரன் இருக்குது, 15 சவரன் இருக்குது சார், நான் நகையை அடமானம் வைக்க போகிறேன் சார்னா, அதில் 4 சவரன் இல்லை 5 சவரனுக்குள்ளே நீங்கள் கூட்டுறவு பேங்க்கில் வைங்க. பால் மாறாமல் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கூட்டுறவு பேங்க்கில் போயிட்டு தங்க நகை கடன் வைங்க. குறைஞ்சது அடுத்த ஆண்டு இதே ஏப்ரல் மேல வந்து தள்ளுபடி பண்ணுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும். இல்லை 2027 கூட பண்ணட்டுமே, நம்மளுக்கு இலவசமாக அந்த தள்ளுபடி பண்ண சொல்ல உங்களுக்கு அந்த தங்க நகை கடன் வந்து இலவசமாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், திமுக இல்லை அதிமுக தேர்தல் வாக்குறுதியில் தங்க நகை கடன் தள்ளுபடி கண்டிப்பாக இருப்பதற்கு காரணத்தால் கூட்டுறவு வங்கியில், மத்திய கூட்டுறவு வங்கி, வேளாண் கூட்டுறவு வங்கி, உங்கள் பகுதியில் கூட்டுறவு சங்கங்களில் போயிட்டு தங்க நகை கடனை வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எதனாலனா தள்ளுபடி பண்ணும்பொழுது கண்டிப்பாக உங்கள் நகையும் தள்ளுபடி பண்ணுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் கூட்டுறவு பேங்க்கில் loan வாங்கினீங்கன்னா, gold loan வாங்கினீங்கனாக்கா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்றது தான் இந்த தகவலை சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கி, இது வந்து பார்த்திங்கன்னா தினமலர் நாளிதழில் கொடுத்துருக்காங்க. ஆயிரக்கணக்கில் செயல்பட்டு வருகின்றன. இந்த வங்கிகள் மூலம் விவசாயிகளுக்கு தேவையான பயிர்க்கடன், நகைக்கடன், கறவை மாடு கடன் மற்றும் சிறு வணிக கடன், மத்திய கால கடன் என கிணறு வெட்டுதல், ஆழ்துளை கிணறு, கிணறு அமைத்தல், மூங்கில் வாங்குதல் போன்ற பல்வேறு கடன் கூட்டுறவு வங்கிகளை கொடுக்குறாங்க. தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கு தங்க நகை கடன் அடமானத்தில் கடன் வழங்குகின்றன. கடந்த சட்டசபை தேர்தல் திமுக தேர்தல் அறிக்கையின் தங்கள் வெற்றி பெற்று ஆட்சிக்கு அமைந்தால் கூட்டுறவு சங்கங்களில் 5 பவுன் நகை வரை நகை கடன் தள்ளுபடி செய்யப்படும் சொல்லியிருந்தாங்க. அதன் போலவே அதன்படியே கூட்டுறவு நிறுவனங்களில் 2021 மார்ச் வரையிலான நகை கடன்களை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. அதற்கான பயனாளிகள் தேர்வு செய்ய பல நிபந்தனைகள் விதிக்கப்பட்டன. அதன்படியே 1,14,51,000 பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு 6,000 கோடி கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்நிலையில் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் கட்சியினர் அளிக்கும் தேர்தல் வாக்குறுதியில் நகை கடன் தள்ளுபடி அறிவிப்பு இடம்பெறும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அதனால் தற்போதைய கூட்டுறவு நிறுவனங்கள் தங்க நகை கடன் அடமானம் வைத்து நகைக்கடன் பெறுவதற்கான ஏராளமான படையெடுத்து வருகின்றன. குறிப்பாக சேலம், நாமக்கல் மாவட்டங்கள் அதிக அளவில் நகைக்கடன் பெறுவதற்காக பெண்கள் ஆர்வம் உள்ளனர் சொல்லியிருக்காங்க.
இது தினமலர் நாளிதழில் கொடுத்துருக்க ஒரு இன்ஃபர்மேஷன் தான். அதனால் நீங்களும் உங்கள் பகுதியில் உங்கள் கூட்டுறவு வங்கியில் சிறிய அளவிலான கடன் வாங்கிங்க. அதை தங்க நகை கடன் வச்சிங்கனாக்கா உங்களுக்கு அது மூக்கும்போது, அதாவது மீட்கும்போது உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கவர்மெண்ட் வந்து தள்ளுபடி பண்ணாக்கா. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணும்னு நினைக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.